ஐயா, இப்போ உணவுகளால் நம்ம இந்த கொரோனா காலத்தை எதிர்கொள்வது எப்படி?
உணவுகளால் தான் எல்லா காலத்தையும் எதிர்கொள்ள முடியும். கொரோனாவை மட்டுமல்ல, உணவுகளால் எல்லா நோய்களையும் எதிர்கொள்ள முடியும். அதாவது உணவும் வாழ்வும் என்று ஏன் தலைப்பு வைத்தோம்? வாழ்வியல் நெறிகளும் நிச்சயமாக நோய்களை எதிர்ப்பதற்கு நமக்கு கை கொடுக்கும். தலைவலி வருகிறது என்று சொன்னால் உறக்கம் இல்லை என்றாலும் தலைவலி வரும், மலச்சிக்கல் இருந்தாலும் தலைவலி வரும், மன அழுத்தம் இருந்தாலும் தலைவலி வரும். இப்போ இதுக்கு மருந்து வேண்டுமா, வாழ்வியல் நெறி வேண்டும் என்றால் வாழ்வியல் நெறி வேண்டும். உறங்கிவிட்டால் தலைவலி போய்விடும். அதே போல வயிற்று வலிக்கிறது, பித்தம் அதிகரித்தாலும் வயிற்று வலிக்கும். இப்போ உடல் சூட்டை தணிக்க வேண்டும். வயிற்று பொறுமல் இருக்கிறது, அமிலத்தன்மை உள்ள உணவுகளை குறைத்து சாப்பிட வேண்டும். ஒவ்வொரு உணவும் ஒவ்வொரு செயல்களை செய்கிறது. பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டால் கண்களுக்கு தேவைப்படக்கூடிய சத்துக்களை அது கொடுக்கிறது. வல்லாரை கீரை சாப்பிட்டால் மூளை நரம்புகளுக்கு தேவைப்படக்கூடிய இரத்த ஓட்டத்தை செலுத்தக்கூடிய சத்துக்களை அது தருகிறது. முட்டை சாப்பிட்டால் அதில் உள்ள புரதச்சத்து, அதில் உள்ள மற்ற சத்துக்கள் எல்லாம் குழந்தைகளுக்கு நல்ல உணவாக அமைகிறது. மீன் சாப்பிட்டால் அதில் உள்ள அமிலத்தன்மை, நல்ல அமிலங்கள் இருக்கிறது. அந்த அமிலங்கள் மீன் எண்ணெய் என்று சொல்வார்கள். அந்த மீனில் இருப்பதால் உடலுக்குரிய சத்துக்களை தருகிறது. பிரண்டையை துவையல் செய்து சாப்பிட்டால் எலும்புகளுக்கும் நரம்புகளுக்கும் சத்துக்களை தருகிறது. முருங்கைக்கீரையை நாம் சமைத்து சாப்பிட்டால் நான் சொன்ன எல்லா சத்துக்களும் ஒரே கீரையில் இருக்கிறது, ஒரே கீரையில் இருக்கிறது. சுரக்காய் சாப்பிட்டால் செரிமானத்திற்கு உதவுகிறது, நமக்கு நீர்ச்சத்தை தருகிறது. கொத்தவரங்காய் சாப்பிட்டால் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு இனிப்பான பொருளாக இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு உணவுகளும் ஒவ்வொரு சத்துக்களை தருகிறது. கீரை வேண்டும், மோர் வேண்டும், தயிர் வேண்டும், பழைய சோறு வேண்டும், இட்லி வேண்டும், இடியாப்பம் வேண்டும், குழந்தைகளுக்கு கடலை மிட்டாய் வேண்டும், நாவல் பழம் வேண்டும், புளியம்பழம் வேண்டும், மாங்காய் வேண்டும், மாம்பழமும் வேண்டும், பலாப்பழம் வேண்டும், பலா கொட்டையை சமைத்தும் சாப்பிட வேண்டும். இப்படி உணவுகளை நாம் சரியான விகிதங்களில் சமச்சீராக எடுத்துக்கொண்டால், கல்வி கூட சமச்சீர் கல்வி என்று சொல்கிறார்கள், அதே போல உணவை கூட சமச்சீராக எடுத்துக்கொண்டால், இயற்கையாக விளைவிக்கப்பட்ட உரங்கள் போடாமல் இலைகளையும் தழைகளையும் போட்டு உருவாக்கப்பட்ட உணவுகளை நாம் எடுத்துக்கொண்டால் வாழ்க்கையில் நோய்கள் என்பதே வராது. அந்த சித்தாந்தத்தை அல்மா சித்த மருத்துவ நிறுவனம் செய்து கொண்டிருக்கிறது.